பல்லடம் அருகே அவினாசிபாளையத்தில் வாகன விபத்தில் 70 அடி கிணற்றுக்குள் தூக்கி வீசப்பட்ட நபர் உயிரிழப்பு. போராடி சடலத்தை மீட்ட தீயணைப்பு துறை வீரர்கள். விருதுநகர் மாவட்டம் சிவகாசியைச் சேர்ந்த விஸ்வநாதன் என்பவரின் மகன் மணிகண்டன். இவர் திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே கொடுவாய் கிராமத்தில் தங்கி ஜேசிபி ஓட்டுநராக பணியாற்றி வந்துள்ளார். நேற்று இரவு கொடுவாயில் இருந்து தனது அண்ணன் வீட்டுக்கு செல்வதாக கூறிவிட்டு சென்றுள்ளார். மணிகண்டன் தனது இருசக்கர வாகனத்தில் கோவில்பாளையம் என்ற இடத்தில் சென்று கொண்டிருந்த போது அதிவேகமாக சென்றதால் நிலை தடுமாறி சாலையில் இருந்து தூக்கி வீசப்பட்டு அருகே இருந்த 70 அடி ஆழ கிணற்றில் விழுந்துள்ளார். இன்று காலை கிணற்றுக்குள் சடலம் இருப்பதைக் கண்ட அப்பகுதி மக்கள் அவினாசிபாளையம் போலீசாருக்கு தகவல் அளித்துள்ளனர். சம்பவ இடத்திற்கு வந்த அவினாசிபாளையம் காவல்துறையினர் தீயணைப்புத்துறை வீரர்களைக் கொண்டு 70 அடி ஆழ கிணற்றில் இருந்த சடலத்தை மீட்டு திருப்பூர் அரசு மருத்துவமனைக்கு உடற்கூறு ஆய்வுக்காக அனுப்பி வைத்துள்ளனர். இந்த விபத்து குறித்து வழக்கு பதிவு செய்து அவினாசிபாளையம் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
பாண்டி, லைட்டை லூஸ் விடுங்க.
இல்ல இல்ல இல்ல
இல்ல இல்ல
லைட்டா லூஸ் விடு.
இல்ல இழுங்க இழுங்கப்பா.
இல்ல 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 பாண்டி இழுக்கணும். இல்லைங்க, சீக்கிரம் இல்லைங்க, உருவுற மாதிரி.
இல்ல
உருவாரா உருவாரா ஏக்குடா உருவாரா உருவா
இல்ல இல்ல
கால் வலி வந்துருக்கா?
பாண்டி.
வராது வராது.
பாண்டி நல்லா இழுத்து விடுயா. அப்படியே பாத்துக்க, ஆவரேஜ் பண்ணி விடு. இல்ல இல்ல இல்ல, நல்லா இல்ல.
டக்குனு இழுத்து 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 இழுத்து.
இல்ல. இல்ல, லூஸ் விடு லைட்டா.
போட்டு பாண்டி, லூஸ் விடு.
இல்ல இல்ல இல்ல.
பாண்டி, லூஸ் விடு. இரு பாண்டி, இரு பாண்டி.
லைட் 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 லூஸ் விடு.
அங்க கை பிடிச்சி மேல வை.
இல்ல இல்ல, அவனை இழுக்க சொல்லுப்பா.
அப்படியே லூஸ் விடு.
பாண்டி இழுக்க சொல்லு லைட்டா.
மேல இல்லைங்க.
ஏய் பாண்டி,
இல்ல
ஏப்பா பாண்டி இழுக்க சொல்லுப்பா.
லைட்டா இல்லடா.
இரு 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 இரு.
ஆ
இல்ல இல்ல இல்ல.
கை பிடி அங்க. அங்க கை பிடி அங்க நீங்க கை பிடிங்க.
அந்த கயிறுல போடு, கயிறுல போடு.
பாடி எவ்வளவு புடியா?
வாங்குங்க, பாடி பிடிங்க.
வேடிக்கை வந்துருக்கியா? ஏதாவது ஒண்ணு புடிக்க.
இரு, இரு.
லூஸ் விடுமா. இல்ல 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 பங்கு.
இல்ல, ஏய் நீ லூஸ் விடு பாண்டி.
லூஸ் விடு.
லூஸ் விட்டு தானே இழுக்க முடியும். ஏய் இருடா. நீ லூஸ் விடு சொல்ற. நீ லூஸ் விடு இவனை.
இழுக்காதீங்க.
நீ லூஸ் விடு. ஏய் லூஸ் விடு.
தூக்கு, கயிறு தூக்கு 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 கயிறு
மண்டை முடி பிடிங்க, மண்டை பிடிங்க.
தூக்கியா.
தூக்கு.
ஆ.
நீ லூஸ் விடு. நீ பாண்டி லூஸ் விடு பாண்டி.
பாண்டி, லூஸ் விட்டு பாண்டி. பாண்டி விட்டுரு.
லூஸ் விடு.
தூக்கு. ஒரு மூக்கு.
தூக்கு தூக்கு.